அடையாளத்தை ஏற்படுத்திட்டோம்னா அதிகாரத்தை ஈஸியா பிடிச்சிடலாம். 150 வருஷத்துக்கு முன்னாடி கோவையில கிருஷ்ண போயர்னு ஒருத்தர் வாழ்ந்தார். 58ல, 1858ல கோவை வாழ தகுதியற்ற நகரம் என்று பிரிட்டிஷ்காரன் முத்திரை குத்திட்டான். காரணம் என்னன்னா, அவன் சொன்ன காரணம், நல்ல காத்து இல்ல, நல்ல தண்ணி இல்ல, அதனால இந்த நகரத்துல வாழ முடியாது அப்படின்னு சொல்லி லண்டனுக்கு அறிக்கை அனுப்பிச்சிட்டான். 34 கிலோமீட்டர் சிறுவாணியிலிருந்து மலையை குடைஞ்சு அவனை ரத்தன சபாபதி முதலியாரோடு இணைந்து அங்கிருந்து அந்த உலகத்திலேயே இரண்டாவது சுவையான குடிநீர் சிறுவாணி நீர், அந்த நீரை கொண்டு வர பெரும்பங்காற்றிருக்கிறார். 10 வயசுல கலவை கரண்டி பிடிச்சவன் 55 வயசுல காந்தியடிகள் கிட்ட வெள்ளி கரண்டி கொடுத்து ஸ்ரீ ராமகிருஷ்ணா மிஷன் வித்யாலய கல்லூரியை துவக்குவதற்கு காரணமாக இருந்திருக்கிறார். இந்த சமூகம் முன்னுக்கு வரணும்னு சொன்னா பெண்கள் படிச்சே ஆகணும் அப்படிங்கறதுக்காக 1936லயே முதல் பெண் கல்லூரி, அதாவது அன்னைக்கு கல்லூரின்னு சொன்னாங்க, 10வது வரைக்கும், இப்ப பியூசி வரைக்கும். அதை வந்து உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடம் மூணையும் கொடுத்து பெண்களை படிக்க வச்சிருக்கிறார். மேட்டுப்பாளையத்திலிருந்து ஊட்டிக்கு ரோடு போட்டிருக்கிறார். இந்த மாதிரி எண்ணற்ற பணிகளை செஞ்சிருக்கிறார். அவருடைய அந்த வரலாற்று சிறப்பு மிக்க அந்த அரும் பணிகளை எல்லாம் நம்ம தொகுத்து கிருஷ்ண போயர் யார் அப்படிங்கிற ஒரு நூலை வெளிக்கொண்டு வந்து போன ஜூன்ல ஜாஸ்மா மகால் கோவை ஈச்சனாரியில் இருக்கு, நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஐயா பெருந்தகை ஆன்மீக செம்மல் MMR ஐயாவுடைய தலைமையில, ஐயா தேவராஜ் ஐயாவுடைய வழிகாட்டுதல்ல ஆறுமுகம் ஐயா போன்றவர்கள் கலந்துக்கிட்டு அந்த புத்தகத்தை நம்ம வெளியிட்டு இருக்கிறோம். ஐயா, அந்த புத்தகம் வெறும் 100 ரூபாய்ங்க ஐயா.